ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். மீண்டுமாய் ஒரு இனிமையான ஒரு மாலை பொழுதை ஆண்டவர் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, விசுவாச பயணம் என்கிற ஒரு தலைப்பிலே நாம் தொடர்ந்து சிந்தித்து வந்தோம். மீண்டுமாய் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்றும் அதே ஒரு விசுவாசம் என்கிற அந்த மைய கருவை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அன்பானவர்களே, விசுவாசம் என்கிறது ஒரு ஒரு ஆழமான ஒரு சப்ஜெக்ட். எல்லாரும் கொஞ்சம் ஆடியோவை மியூட் பண்ணிருங்களேன், கொஞ்சம் எல்லாரும் ஆடியோ மியூட் பண்ணிருங்க தயவு செஞ்சு. முடிஞ்சவங்க வீடியோ ஆன் பண்ணிருங்க, முடியாதவங்க பரவாயில்ல. கடவுளுக்கு நன்றி. அன்புக்குரியவர்களே, எபிரேயர் பனிரெண்டு ரெண்டின் படி நாம் விசுவாசத்தை தொடங்கி அதை வழிநடத்தி அதை நிறைவு செய்கிறவருமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் கண்களை பதிய வைத்து இந்த விசுவாச பயணத்தை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க விவிலியம் வச்சிருந்தீங்கன்னா அதே வசனத்தை எடுத்துக்கோங்க. மீண்டுமாய் ஆஹ் சகோதரி டிஸ்பிளே பண்ணுங்க. எபிரேயர் பனிரெண்டு ரெண்டு, நம்பிக்கையை தொடங்கி வழிநடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அதற்கு பிறகு பாருங்க, மிக முக்கியமான அந்த வசனம் வருகிறது. அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு என்று அந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த சிலு இந்த சிலுவை பாத பயணத்துக்கு பிறகு, சிலுவையின் பாடுகளுக்கு பிறகு, சிலுவையின் காரியங்களுக்கு பிறகுதான் அவர் மகிழ்ச்சியை அடைய போகிறார் என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. அப்படின்னா என்ன பிரதர், இதுக்கு முன்னாடி அவர் மகிழ்ச்சியா இல்லையா அப்படின்னா மகிழ்ச்சியா இல்ல. அதனால அதைத்தான் இந்த வசனம் குறிக்கிறது குறிக்கிறது. அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். காரணம் என்ன? என் பிள்ளைகளாகிய தன் சொந்த பிள்ளைகள், தான் படைத்த பிள்ளைகள் அத்தனை பேரும் வாழ்வை இழந்து போய் நின்றார்கள். வாழ்வை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அவர்கள் அந்த வாழ்வை, நிறை வாழ்வை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தான் சிலுவையிலேயே அந்த மரணத்திற்கு உட்பட்டு அந்த நிறை வாழ்வை, அதை தடுத்த காரணிகளை அழிக்க வேண்டும். அதுதான் அங்கே அவர் செஞ்ச, சிலுவையில் செஞ்ச மிகப்பெரிய காரியமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த இறைவசனம் இப்படி சொல்லுகிறது, தாம் மகிழ்ச்சி அடையும் பொருட்டு.
எப்ப மகிழ்ச்சி அடைந்தார்? சிலுவையிலே நம்மை பெற்ற பிறகு, சிலுவையிலே நம்மை பெற்றெடுத்தார். எனவே அந்த அடிப்படையில் தான் நம்ம நம்பிக்கை அவர்களை தொடங்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, நம்பிக்கை என்றால் என்ன என்று நாம் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் சொல்லி வரும்போது நான் ஒரு சில சில குறிப்புகள் கொடுத்தேன். அதுல இன்னைக்கும் ஒரு குறிப்பை தருகிறேன். இறை வார்த்தையினால் கட்டப்படுகிற வாழ்வே விசுவாச வாழ்வு. குறிச்சு வச்சுக்கோங்க. இறை வார்த்தையினால் கட்டப்படுகிற வாழ்வு தான் விசுவாச வாழ்வு. நான் பல காரியங்கள் அந்த ஒரு ஹிண்ட் மாதிரி ஒரு வரியில சொன்னேன். நம்பிக்கை என்றால் என்ன, விசுவாசம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டோம்னா நம்ம எல்லாரும் என்ன பதில் சொல்றோம்? நம்பிக்கை என்பது எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலைன்னு சொல்றோம். அது வசனம். அந்த வசனத்திற்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் அந்த விளக்கம். இறை வார்த்தையினால் கட்டப்படுகிற வாழ்வு தான் விசுவாச வாழ்வு. இறை வார்த்தையினால் கட்டப்படாத வாழ்வு விசுவாச வாழ்வு அல்ல. நம்ம நினைக்கிறோம் சும்மா நம்பு நம்புறோம், இயேசுவை நம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். எனவே நம்பிக்கை என்பது இறை வார்த்தையினால் கட்டப்பட வேண்டும் என் அன்புக்குரியவர்களே. அந்த கட்டப்படுகிற அஸ்திவாரம் தான் கட்டடத்திற்கு பாதுகாப்பாக அரணாக இருக்கிறது என் அன்புக்குரியவர்களே. அதுதான் இறை வார்த்தை என்கிற அஸ்திவாரம். இறை வார்த்தையினால் உண்டாகிற விசுவாசம் என்கிற அஸ்திவாரம். அப்ப நம்முடைய கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அஸ்திவாரம் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்வு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஆத்துமா இறை வார்த்தையினால் கட்டப்பட்டதாக இருக்க வேண்டும் என் அன்புக்குரியவர்களே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதைத்தான் இந்த இறை வசனத்திலே உறுதிப்படுத்துகிறார். தாம் அடையவிருந்த மகிழ்ச்சி என் பிள்ளைகளாகிய தான் தான் தாம் படைத்த தான் படைத்த சொந்த பிள்ளைகளாகிய இந்த மக்களினம் அடிமைப்பட்ட நிலையிலே இருளின் வாழ்விலே கிடக்கிறார்கள். சாத்தானுடைய அந்த அந்த சூழ்ச்சியினால் மனித குலம் நிறைவாழ்வை இழந்து நின்றது. அப்ப நிறைவாழ்வை இழந்து நிற்கும் போது கடவுள் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பார்? என்ன ஒரு அற்புதமான அந்த இறைவசனம் பாருங்க. தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு சிலுவையை ஏற்றுக்கொண்டார். எது மகிழ்ச்சி அப்படின்னா மக்கள் நிறைவாழ்வு பெற வேண்டும் என்பதுதான் அவர் அவருக்குண்டான மகிழ்ச்சி. மக்கள் நிறைவாழ்வு பெறணும், அப்பதான் மகிழ்ச்சியா அவர் இருக்கிறார். மக்கள் துன்பப்படும் போது, மக்கள் வேதனைப்படும் போது, மக்கள் இருளின் பிடியிலே இருக்கும் போது, மக்கள் சாத்தானின் கட்டுகளில் இருக்கும் போது கடவுள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அதைத்தான் இந்த இறைவசனம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்னொரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்பிக்கை, எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையோடு இருக்கிறீங்களா? யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையோட இருக்கிறீங்க? கை உயர்த்துங்க.
ஹல்லேலூயா. சரி, கடவுளுக்கு நன்றி. எல்லாரும் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தோ வைத்து வாழுகிறீங்க, நம்பிக்கையோடு இருக்கிறீங்க. எதை வைத்து இயேசு கிறிஸ்துவில் உங்கள் நம்பிக்கை தொடங்கியது? என் எதை வைத்து உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை தொடங்கியது? அன்மியூட் பண்ணிட்டு சொல்லலாம். எதை வைத்து நீங்க இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கையை தொடங்கினீர்கள்? இயேசு கிறிஸ்துவினுடைய நடையா, அல்லது கண்ணா, அவருடைய ஹேர் ஸ்டைலா, அல்லது பேசுகிற முறையா, அவரது மொழியா, அல்லது அவரது அழகா? எதை வைத்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டீர்கள்?
இயேசுவின் அர்ப்பணிப்பு.
கடவுளுடைய வார்த்தை வார்த்தை.
இயேசுவின்
அர்ப்பணிப்பு.
அர்ப்பணிப்பை வச்சு நீங்க நம்பிக்கை கொண்டீங்களா? சரி, கடவுளுக்கு நன்றி. வேற?
அவர் எல்லாரையும் அன்பு செய்கிறாரு, எல்லாரையும் நண்பர்களாகவும் சகோதரிகளாகவும் ஏத்திருக்கிறாரு. அதை வச்சு நாங்க வந்து அவரை ஏத்துக்கிட்டோம் சாமி.
சரி, வேற?
மனித குலத்திற்காக, மனித குல குலம் அனைத்திற்காகவும் தன்னையே பலியாக கொடுத்தார். அதனால
ஆஹ் இப்ப கணவன் மனைவி இருக்கிறோம். கணவன் மனைவி எப்படி கொடுக்கிறோம்? அவர் மீது நம்பிக்கை கொண்டு மனைவி தன்னை கையளிக்கிறாள். மனைவி பிரமாணிக்கமா இருப்பாள் என்று கணவன் தன்னை அவளுக்கு கையளிக்கிறான். அந்த நம்பிக்கை வருது. இயேசுவில் எதை வைத்து நம்முடைய நம்பிக்கை தொடங்கியது? நான் நல்லா சொல்றேன், அதை ஆழமா பறிச்சு கொள்ளுங்க. இதுதான் நம்ம வாழ்வின் அஸ்திவாரம். இந்த இடத்துல நம்ம தொடங்கினா தான், இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கையை தொடங்கினால்தான் நம்முடைய நம்பிக்கை அசையாது இருக்கும். இல்லைன்னா அசைஞ்சிரும். எதை வைச்சு பிரதர்? எனக்காக இயேசு கிறிஸ்து யாவையும் செய்து முடித்திருக்கிறார். இருதயத்துல எழுதி கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயத்துல இந்த ஆணி வேரை எழுதி கொள்ளுங்கள். எனக்காக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். எல்லாவற்றையும் நான் எதை பிரதர் எதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு? என் பாவங்களை எல்லாம் நோக்கி நீக்கி இருக்கிறார். என் சாபங்களை எல்லாம் நீக்கி இருக்கிறார். என்னுடைய வறுமையை எல்லாம் நீக்கி இருக்கிறார். என்னுடைய உடல் நோய்களை நீக்கி இருக்கிறார். என்னுடைய குடும்ப அமைதியின்மையை நீக்கி இருக்கிறார். அவரே சொல்றாரு பாருங்க, அங்க அமைதியின்மையில் இருந்த அவரே சொல்றார் அமைதியின்மை. அப்ப மகிழ்ச்சி இல்ல அவருக்கு. தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு சிலுவையை ஏற்றுக்கொண்டார். எது மகிழ்ச்சி? என் பிள்ளைகள் நிறைவு பெற்று வாழ வேண்டும், அதுவே அவருக்கு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை தரத்தான் சிலுவையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலியானார். அப்ப நம்முடைய அஸ்திவாரம் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை.
எதை எங்கிருந்து நமக்கு தொடங்க வேண்டும் என்றால், எனக்காக இயேசு கிறிஸ்து யாவையும் செய்து முடித்திருக்கிறார் என்கிற இடத்திலிருந்து என் நம்பிக்கை கிறிஸ்துவில் வேரூன்ற வேண்டும் என் அன்புக்குரியவர்களே. இந்த இடம்தான் நம்பிக்கையை தொடங்கி அதை வழிநடத்தி அதை நிறைவு செய்வருமான இயேசு கிறிஸ்துவின் மீது கண்களை பதிய வைப்போம் என்கிற வார்த்தையினுடைய அந்த நம்பிக்கையை தொடங்குற இடம் எந்த இடம்? எனக்கு உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கணும்னா, எனக்காக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். எல்லாரும் ஒரு தடவை சொல்லி பாருங்க. உங்களோட இருதயத்துல கை வச்சு சொல்லி சொல்லுங்க. இருதயத்துல கை வச்சு உணர்ந்து கண்களை மூடி சொல்லுங்க, எனக்காக இயேசு கிறிஸ்து யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். எனக்காக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். ஆமென். அந்த இடத்துல என் விசுவாசம் தொடங்க வேண்டியவர்களே. அந்த இடத்துல தொடங்குற விசுவாசம் தான் நிலைத்து நிற்கும், அசையாதிருக்கும். எப்படி பிரதர் சொல்றீங்க? ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் பதிமூணாவது இறைவசனம் பாருங்க. இதனோட தொடர்புடைய வசனத்தை நம்ம அடி இப்படி பார்த்துக்கிட்டே போவோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த வசனம் தான். நம்பிக்கை என்றால் என்ன, எதிர்நோக்கு என்றால் என்ன, இந்த அன்பு என்றால் என்ன? யாராவது ஒருத்த வாசிங்க.
ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. ஆமென்.
ஆஹ் நன்றி. மியூட் பண்ணியிருக்கேன் பிரதர் சிஸ்டர். இப்ப நம்பிக்கை என்றால் என்னன்னு பார்த்தோம். நம்பிக்கை எங்கே தொடங்குதுன்னு பார்த்தோம். இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் என்கிறது தான் நம்பிக்கை, விசுவாசம். எனக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். அதுல அசையவே கூடாது, அதுல அசைவே வரக்கூடாது, சந்தேகமே வரக்கூடாது. விசுவாச பயணத்துல நம்ம வேர்கள் வேர்கள் எப்போது உறுதிப்படுகின்றன என்றால், இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். எதிர்நோக்குன்னு போட்டிருக்கே, அது என்ன பிரதர் எதிர்நோக்கு? இந்த நம்பிக்கையும் இந்த எதிர்நோக்கும் ஒன்றோடொன்று தொடர்புடையது என் அன்புக்குரியவர்களே. இதை பல முறை நாம் சிந்தித்திருப்போம். இதை மீண்டும் மீண்டுமாக சிந்திப்பது நம்முடைய விசுவாச வாழ்வுக்கு, நம்முடைய ஆத்துமத்துக்கு பயனளிக்கும் என் அன்புக்குரியவர்களே. இதை மீண்டும் மீண்டுமாய் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என் அன்புக்குரியவர்களே. எதிர்நோக்கு என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து நம்பிக்கைன்னா பார்த்தோம். இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் என்பது நம்பிக்கைன்னு பார்த்தோம். அப்படின்னா எல்லாவற்றையும் செஞ்சு முடிச்சுட்டாருன்னா என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே பிரதர், இவ்வளவு சோர்வுகள் இருக்கே, இவ்வளவு கடன் சுமைகள் இருக்கே, இவ்வளவு நோய்கள் இருக்கே, இவ்வளவு பிரச்சனைகளும் அமைதியின்மையும் இருக்கே அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருது பாருங்க. அந்த இடத்துல நான் எதை எதிர்நோக்கி இருக்கிறேன்? இயேசு கிறிஸ்து என என்னுடைய எல்லா காரியங்களையும் எல்லா காரியங்களையும் சிறு சிறு பிரச்சனைகளை எனக்கான தேவைகள் அத்தனையும் விரைவிலே சந்திக்கப்பட போகிறது.
விரைவிலே சந்திக்கப்பட போகிறது, அதற்கு ஒரு தீர்வு உண்டாக போகிறது, முடிவு உண்டாக போகிறது, என் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு உண்டாக போகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்துள்ளதால் இப்போது எனக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள், எனக்கான தேவைகள் அத்தனையும் விரைவிலே சந்திக்கப்பட போகிறது என்கிற எதிர்பார்ப்பு இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் எதிர்நோக்கு. சரி பிரதர், இப்ப எல்லா எனக்கான பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளும் தீர்த்திக்க போறாரு, தீர்ந்து விட போகுது, நான் இப்படி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஒருவேளை அது நடக்கலைன்னா என்ன பண்றது பிரதர்? நீங்க அந்த விஷயம் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் கடவுள் மீது கொண்டிருக்கிற அன்பிலே அந்த தளர்ச்சியோ ஏற்ற இறக்கங்களோ அன்பிலே குறைவு உண்டாகாமல் உங்கள் இருதயம் இருந்தால் அதுதான் அன்பு. ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. ஒண்ணு ஃபர்ஸ்ட் அந்த எது நம்பிக்கை விசுவாசம்ங்கிறது வந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டார் என் கடவுள், அதனால நான் அன்பா இருக்கிறேன். இதுக்கு இடையில எனக்கு ஒரு பிரச்சனைகள் வருது, எல்லா பிரச்சனை நோய்கள் வருது, தீருது, தீ தீராம போகுது, தீரவே இல்லை, நான் எதிர்நோக்கி காத்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த பிரச்சனைகள் ஒரு கட்டத்துல தீரல அப்படின்னா இந்த அன்பு மாறுமா அப்படின்னா, அப்படி அன்பு மாறுச்சுன்னா விசுவாசத்திலையும் பிரச்சனை இருக்கு, அன்புலையும் பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு நல்லா விளங்குதா? இந்த இந்த இடம் நல்லா விளங்குதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கை ஒருபோதும் அசைவரக்கூடாது. ஏன்னா எல்லா காரியங்களையும் எனக்கு கடவுள் செய்து முடித்திருக்கிறார். இந்த நிலைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை உறுதிப்படுத்த விரும்புகிறார். இந்த இடம் நமக்கு புரிந்தால்தான் விசுவாசம் நமக்குள்ளே வேறு ஒன்ற ஆரம்பிக்கிறது என் அன்புக்குரியவர்களே. அப்ப நம்பிக்கையோட விளக்கம் என்ன? எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி. அந்த இடத்துல நம்பிக்கையும் வருது, எதிர்நோக்கும் வருது. கிடைக்கும் என்னும் உறுதி. கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. ஏதோ ஒரு நாள் நாம் நாம் கிடைக்க போகுது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். ஆனா கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் என் கடவுள் மீது கொண்டுள்ள அன்புறவு நான் ஒருபோதும் மாறாததாக இருக்கிறது. அதுதான் அன்பு. அதுதான் கடவுள் மீது நான் காட்டுகிற அன்பு. நடக்காவிட்டாலும் நான் அவரை அன்பு செய்வேன். அப்பதான் இந்த விசுவாச பயணத்துல நாம் தொடர்ந்து பயணிக்க முடியும். இந்த உணர்வை உங்களுடைய ஆத்துமத்துல உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. என் கடவுள் எனக்கு செஞ்சாதான் நான் அவரை நேசிப்பேன், செஞ்சாதான் அவரை விசுவசிப்பேன் அப்படின்னா விசுவாசத்திலையும் பிரச்சனை இருக்கு, அன்புலையும் பிரச்சனை இருக்கு. ரெண்டுமே போலியானது, ரெண்டுமே கடவுளுக்கு கடவுளுக்கு விரோதமானது. ரெண்டும் ரெண்டையுமே கடவுள் அருவருக்கிறார். உங்க விசுவாசம் போலியானது, உங்க அன்பும் அரைகுறையானது.
அப்ப இந்த இதனை தொடர்ந்து நம்ம சிந்திக்கும் போது உதாரணம் பாருங்க. இதுல பழைய ஏற்பாட்டுல ஒரு சம்பவம் உதாரணத்துக்கும் புதிய ஏற்பாட்டுல ஒரு சம்பவத்தை உதாரணத்துக்கும் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். கண்ணுக்கு புலப்படுகிற காட்சி காரியங்களை நம்புறது விசுவாசம் அப்படின்னு நம்ம சொல்லல. எதை விசுவாசம் சொல்றோம்? கண்ணுக்கு புலப்படாத, கண்ணுக்கு நாம் பார்க்காத ஒன்றை நம்புவதுதான் விசுவாசம் நம்ம சொல்றோம். பழைய ஏற்பாட்டுல விசுவாசம் எப்படி இருந்தது பாருங்க என் அன்புக்குரியவர்களே. இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து நடந்து வர்றாங்க. கண்ணுக்கு புலப்படுகிற வகையில் மேகத்தூணும் நெருப்பு தூணும் இருந்தது. கடவுளுடைய பிரசன்னத்தை கடவுள் எங்களுக்கு முன்பாக அவர்கள் காண்கிற வகையில் பிரசன்னத்தை, அந்த பிரசன்னத்தை நம்பி நடந்தார்கள். அவர்களுடைய விசுவாசம் அப்படித்தான் இருந்தது. அப்படி கண்ணுக்கு பார்த்தும் கூட அந்த விசுவாசத்துல தளர்ச்சி அடைந்தது, தளர்ச்சி இருந்தது, முறுமுறுப்புகள் இருந்தது, கடவுளுடைய அன்புறவில விலகி போனார்கள். அந்த விசுவாசம் விசுவாசம் அல்ல, கடவுளுடைய பிரசன்னம் அது. என் அன்புக்குரியவர்களே, மேகத்தூண்கிறது கடவுளுடைய பிரசன்னம், நெருப்பு தூண்கிறது கடவுளுடைய பிரசன்னம். கடவுளுடைய பிரசன்னம் என்றால் என்ன? கடவுள், கடவுளும் பிரசன்னமும் வேறு வேற அல்ல. கடவுள் தான் முன்னாடி பின்னாடி இருந்து வழி நடத்துறாரு. அப்ப கடவுளை பார்த்தும் அவர்கள் வந்து அந்த விசுவாசத்திலே தளர்ச்சி அடைந்தார்கள், விசுவசிக்கவும் செஞ்சாங்க. எனக்கு முன்பாக மேகத்தூண் போகுதுன்னு விசுவசிச்சாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ என் அன்புக்குரியவர்களே, இந்த விசுவாசத்தின் தன்மை மாறுபடுகிறது பாருங்க. புதிய ஏற்பாட்டுல இந்த பிரசன்னம், இறை பிரசன்னம் காண்கிற வகையிலே வரல, காண்கிற வகையில, காண்பதின் அடிப்படையிலே அல்ல. உங்க இருதயத்துக்குள்ள கடவுள் குடியிருக்கிறார். உங்க இருதயத்துக்குள்ள, உங்க ஆத்துமத்துக்குள்ள கடவுள் குடியிருக்கிறார். உங்க உடல், உங்கள் உடல், உங்கள் உடலுக்குள்ள கடவுள் குடியிருக்கிறார். தூய ஆவி தங்குகிற ஆலயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். இதை எப்படி பிரதர் நான் பாக்குறது, எனக்குள்ள எங்க தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடினேன் அப்படின்னா நம்முடைய விசுவாசம் போலியானதா போயிரும், நம்ம விசுவாசம் அரைகுறையானதா போயிரும். இதை விசுவசிக்கும் போதுதான் நம்ம விசுவாச மனிதர்களா ஆகுறோம். கண்ணால பார்க்காத ஒன்றை நாம் எப்போது நம்புகிறோமோ, எப்படி நம்புகிறோம்? இறை வார்த்தையின் அடிப்படையில் நம்புகிறோம். நான் முதல்ல தொடக்கத்திலே சொன்னேன், இறை வார்த்தையின் மூலமாக கட்டப்படுகிற வாழ்வுதான் விசுவாச வாழ்வுன்னு சொன்னேன். எப்ப சொல்லியிருக்கு, எங்க சொல்லியிருக்கு பிரதர்? உங்க உடலாகிய ஆலயம் தூய ஆவி தங்கும் ஆலயம், நான் உங்களுக்குள் இருக்கிறேன், நீங்கள் எனக்குள் இருக்கிறீர்கள். அப்ப இந்த வார்த்தையை நாம் எப்போது விசுவசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதுதான் நாம் விசுவாச பயணத்திலே நாம் வெற்றியுள்ள மனிதர்களாக வாழ முடியும் என் அன்புக்குரியவர்களே.
வாக்குறுதிகள் இறைவனுடைய பிரசன்னம் என்கிற மனநிலை நமக்கு வரணும். மறுபடியும் சொல்றேன் பாருங்க, கடவுளுடைய வார்த்தைகள் இறைவனுடைய இறைவனுடைய பிரசன்னம் என்கிற உணர்வு வரணும். அதிலும் குறிப்பாக இறைவனுடைய வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் இறைவனுடைய பிரசன்னம் என்கிற உணர்வு நமக்குள்ள வரணும். வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் கடவுளுடைய பிரசன்னம், அதுதான் கடவுள். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அந்த வாக்கே கடவுளாய் இருந்தது. அப்ப வாக்குறுதிகளை நாம் சொல்ல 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 அந்த வாக்குறுதிகள் கடவுள் தன்மை, அந்த வாக்குறுதிகள் குடியிருக்கின்றன. கடவுளே எனக்குள்ளே மனு உரு எடுக்கிறார். அவருடைய தன்மையே அதுதாங்க, அதுதான் பிரின்சிபல். வார்த்தை மனு உரு எடுத்தா தான் இந்த விசுவாசத்திலே வெற்றிகரமான வாழ்வு நாம் வாழ முடியும். வார்த்தை மனு உரு எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த விசுவாசம் நம்மிலே வேரூன்ற வேண்டும், பலப்பட வேண்டும். விசுவாசத்தில் பலமுள்ள மனிதனாக நாம் மாற வேண்டும். அதற்கு தான் இப்படிப்பட்ட இறைவார்த்தை பகிர்வுகள் நமக்கு துணை செய்கின்றன. திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பதை வாசிப்போம். திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஒரு மிக குறிப்பான முக்கியமான இறைவசனம் உங்களுக்கு இன்றைக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாவது வசனம் நானே வாசிக்கிறேன். உம் ஊழியனுக்கு நீர் தந்த வாக்கை நினைவு கூறும், அதனால் எனக்கு நீர் நம்பிக்கை அளித்தீர். என்ன அழகான அந்த விளக்கம் பாருங்க. ஏற்கனவே எபிரேயர் பதினொன்று ஒன்றுல சொல்லப்பட்டுள்ளபடி, பனிரெண்டு ரெண்டுல அந்த வசனத்தை நாம் எங்க தொடங்குறோம் சொல்லப்பட்டுள்ளபடி, ரெண்டும் உள்ள முள் உள்ள விளக்கம் ஒரு டெபினிஷன் போல இருக்கு பாருங்க இந்த வார்த்தை. உம் ஊழியனுக்கு நீர் தந்த வாக்கை நினைவு கூறும் ஆண்டவரே. பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட வாசனம், அவரை நினைவு கூற சொல்லி ஊழியன் பாடுறான். ஆனா இங்க யாரு? நமக்குள்ளே வாக்குறுதிகள் குடியிருக்கின்றன. நாம் அறிக்கையிட அறிக்கையிட வாக்குறுதிகளை நாம் நினைவு கூற கூற அதற்குள் நமக்குள்ளே நம்பிக்கை பிறக்கிறது. எந்த வாக்குறுதியை அறிக்கை இடுகிறோமோ, வாயை திறந்து அறிக்கை இடுகிறோமோ, அதற்குரிய வாக்குறுதிக்குரிய விசுவாசம் எனக்குள்ளே வேரூன்ற ஆரம்பிக்கிறது. அதனாலதான் நம்ம இந்த மினிஸ்ட்ரியில அடிக்கடி சொல்றோம், வார்த்தையை அறிக்கையிட்டு பழகுங்கள். வார்த்தையை அறிக்கையிடுகிற யாருக்கும் தோல்வி கிடையாது. அவர்களுடைய வாழ்வு வெற்றிகரமான வாழ்வாக மாறுகிறது. ஒருவேளை நீங்கள் கண்ணுக்கு பார்க்கிற அளவுக்கு துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்குள்ள நீங்க இருக்கலாம், ஆனால் உங்களை சுற்றி இருக்கிற ஆத்தும கட்டுகள், நெகட்டிவ் ஹோல்டிங்ஸ் எல்லாம், அந்த சோல்ட்டை எல்லாமே உடைக்கப்படும் அந்த வார்த்தையினால. அந்த வார்த்தைக்கு அந்த வல்லமை இருக்கின்றது என் அன்புக்குரியவர்களே. தொடர்ந்து பாருங்க அந்த ஐம்பதாவது வசனம், உம் வாக்கு என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தை தாங்க ஆறுதல் தரக்கூடியது, வார்த்தை தான் வாழ்வு தரக்கூடியது.
அது எனக்கு வாழ்வளிக்கின்றது. எப்பேற்பட்ட வாழ்வு என் அன்புக்குரியவர்களை, இந்த இடத்தை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். எப்பேற்பட்ட வாழ்வை கடவுள் நமக்கு தர விரும்புகிறார் என்று எசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டு. எப்பேற்பட்ட ஒரு வாழ்வை கடவுள் நமக்கு தர விரும்புகிறார் என்பதை கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். நாற்பத்தி எட்டு பதினெட்டு நானே வாசிக்கிறேன். உன் கட்டளைக்கு செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வரும். என் கட்டளைக்கு என் கட்டளைக்குனா என் வார்த்தைகளுக்கு செவிசாய்த்திருப்பாயானால், என் வார்த்தைகளை உன் மனதில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருப்பாயானால், என் வாக்குறுதிகளை, நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நினைவு பட்டயமாக எப்போதும் உன் கண்முன் வைத்துக் கொண்டிருப்பாயானால், உனக்கு முன்னும் பின்னும் என்னுடைய வாக்குறுதிகள் எப்போதும் உன்னுடைய நினைவிலே இருக்குமானால், உன் உயிரோடு கலந்திருக்குமானால், உன் ஆத்துமத்தோடு அது கலந்திருக்குமானால், உனக்கு நிறைவாழ்வு, உனக்கு நிறைவாழ்வு கிடைக்கும். அது எப்பேற்பட்ட வாழ்வாக இருக்கும்னா, ஆறு போல பெருக்கெடுத்து வரும் நிறைவாழ்வு, கடல் அலை போல வந்து கொண்டே இருக்கும் வெற்றிகரமான வாழ்வாக இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களை, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இறை வார்த்தையிலே நாம் பலப்பட வேண்டும். என் அன்புக்குரியவர்களை, வார்த்தையை நீங்க குறிப்பா ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து இறை வார்த்தையாவது மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து இறைவார்த்தைகளாவது மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுந்தவுடன் இயேசு கிறிஸ்து எனக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார், நான் இயேசுவை நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு பழகுங்க. நான் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்க. இயேசு கிறிஸ்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். யோவான் பத்தொன்பது முப்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, மிக அருமையாக. எல்லாம் நிறைவேறிட்டு முடிக்கிறார். It is finished சொல்றாரு. எல்லா துன்பங்களும். அதுக்குதான் முதல்ல முதல் முதல்ல எடுத்து கொடுத்த அந்த இறைவாசனம் சொல்லுகிறது, தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு என் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெறப் போகிறார்களே, அந்த மகிழ்ச்சியின் பொருட்டு. அதுதான் அவருக்கு மகிழ்ச்சி. ஆனா அங்க அவமானமா நின்னாரு, அங்க பிசிக்கலா. ஆனா நாம் காணக்கூடிய வகையிலே அவர் அவமானப்பட்டார், துன்பப்பட்டார், கசையடிப்பட்டார், வேதனையுற்றார், நலிந்தார். ரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போல அவமானப்பட்டு நின்றார். உலகத்தின் அவமான சின்னமாக நின்றார். உலகத்தின் அவமான சின்னமான சிலுவையிலே தொங்கினார். ஆனால் வார்த்தை என்ன சொல்லுகிறது? அவர் என்ன சொல்றாரு? நான் அடைய இருந்த மகிழ்ச்சின்னு சொல்றாரு. அதுதான் மகிழ்ச்சிங்கிறார். எனக்கு அதுதான் மகிழ்ச்சி. நான் இந்த நிலையில இருந்தால்தான் என் பிள்ளைகள் நிறைவாழ்வை பெற முடியும், நிறைவாழ்வை பெற முடியும். நிறைவாழ்வுன்னா என்ன என் அன்புக்குரியவர்களே? ஒவ்வொரு வார்த்தையிலும் ரகசியங்கள், ஆழ்ந்த மறை உண்மைகள் ஒளிந்திருக்கின்றன. நிறைவாழ்வு நிறைவாழ்வு என்று சொல்லி கடந்து போயிடுறோம், ஈஸியா நம்ம கடந்து போயிடுறோம். விட்டுறாதீங்க இனிமே அன்புக்குரியவர்களே. கடவுளை எனக்கு நிறைவாழ்வை தர வந்தீரே, எனக்கு நிறைவாழ்வை என்று உங்களா நீங்க எனக்காக எல்லாவற்றையும் நிறைவாழ்வு தருவதற்காக செய்து முடித்திருக்கிறீங்க. நான் மகிழ்ச்சியாக இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது, நான் துன்பத்தோடு இருப்பது நீங்கள் வேதனைப்படுகிறீர்கள் என்று வார்த்தையிலே போராட பழகு. நிறைவாழ்வு என்பது என்ன? குறைவில்லாத வாழ்வே நிறைவாழ்வு. குறைவில்லாத வாழ்வே நிறைவாழ்வு. நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டும் அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டும் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் நம் தெய்வம். அல்லேலூயா. இப்பேற்பட்ட தெய்வத்தை மக்களினமாக கொண்ட பாக்கியம் பெற்ற கூட்டம் நாம், கூட்ட கூட்டத்தார் நாம். திருடன் திருடுவதற்கும் அழிப்பதற்கும் தான் வருவான். நானோ ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு, நிறைவாழ்வு, நீங்க நிறைவாழ்வு பெற்று பெறும் பெறும் பொருட்டு நான் வந்திருக்கிறேன். மக்கள் நிறைவாழ்வு பெற வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த துன்ப கிண்ணத்திலே அவர் பருகினார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதுல வேர் ஊன்ற வேண்டும். இவை எல்லாவற்றையும் ஒண்ணு கொண்டு வந்து ஒண்ணு கூட்டி ஒரு இடத்துல அப்படி ஆணி மாதிரி அடிச்சு வச்சிருக்காரு. நீங்க கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, ஆடு மாடை வந்து ஒரு ஆடு மாடை மேய்றதுக்காக, ரொம்ப லாங்ல மேய்றதுக்காக ஒரு முளைக்குச்சி அடிச்சு வைப்பாங்க. ரொம்ப தூரத்துல ஆடு மாடு மேயணும்னா அங்க வரையும் மேயணும்னா நீளமான ஒரு கயரை கட்டி ஒரு இடத்துல முளைக்குச்சி அடிச்சு வச்சிருப்பாங்க. வேர் ஊன்றப்பட்டு இருக்கும். அந்த ஆடு மாடு எங்க சுத்தினாலும் கடைசியா அந்த சென்டர் பாயிண்ட் கிட்ட தான் வந்துடும். அதை தாண்டி அது போகவே கூட போக முடியாது. அதே போல நமக்கும் ஒரு விசுவாசம் வேர் ஊன்றணும். எதுல வேர் ஊன்றணும்னா, எனக்காக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அப்பனா நான் துன்பப்பட மாட்டேன். இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நோயை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. சாத்தான் கொண்டு வருகிற என் வாழ்வை சிதைக்க நினைக்கிற கடவுள் விரும்புவது அதுதாங்க. கடவுள் விரும்புவது அதுதான். என் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற பெரும் பொருட்டு. மீண்டுமா இப்போது மறுபடியும் ஒரு தடவை எல்லாரும் எடுத்து அந்த வசனத்தை வாசிங்க, அந்த டிஸ்பிளே பண்ணுங்க சிஸ்டர். எபிரேயர் பனிரெண்டு ரெண்ட மகிழ்ச்சியின் பொருட்டு அந்த அதை இருதயத்திலே பதித்துக் கொள்ளுங்கள். ஒருத்த யாராவது வாசிங்க.
நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். ஆமென்.
ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து இயேசு எனக்காக துன்புற்றது
இயேசு கிறிஸ்து எனக்காக துன்புற்றது.
நான் மகிழ்ச்சியாக இருக்க.
நான் மகிழ்ச்சி.
நான் மகிழ்ந்திருப்பதே இயேசு கிறிஸ்துவுக்கு மகிழ்ச்சி.
நான் மகிழ்ந்திருப்பது இயேசு கிறிஸ்துவுக்கு மகிழ்ச்சி.
நான் நிறைவாழ்வை அடைவதே இயேசு கிறிஸ்துவின் விருப்பம்.
நான் நிறைவாழ்வை அடைவதே இயேசு கிறிஸ்துவின் விருப்பம்.
நான் நிறைவாழ்வு.
அறிக்கையிடுங்க என் அன்புக்குரியவர்களே. இது போன்று விசுவாச வாக்குறுதிகளை அறிக்கையிட அறிக்கையிட உங்கள் விசுவாசம் துளிர்க்கும், உங்கள் விசுவாசம் பலமடையும். எனவே இப்பேற்பட்ட இந்த இறை வார்த்தைகளை ஒருபோதும் நீங்க விட்டு விலகிறாதீங்க. எப்போதும் உங்கள் கண் முன்பாக இந்த இறை வார்த்தை பட்டயங்கள் உங்களுக்கு முன்பாக நிற்கட்டும். எப்போதுமே இறை வார்த்தை பட்டயம்னா போர்வாள். அது பட்டயம்னா போர்வாள். போர்வாளை ஏந்தி நாம் போருக்கு புறப்படணும். எனக்கு முன்பாக இருக்கிற என் நிறைவாழ்வை தடை செய்கிற எல்லாவற்றையும் இறை வார்த்தையை கொண்டு அழிப்பேன். இறை வார்த்தையை கொண்டு அழிப்பேன். என எல்லாம் செய்ய வல்லது இறை வார்த்தை. நம்மை நிறைவாழ்வுக்கு அழைத்து செல்லத்தான் அவர் துன்புற்றிருந்தார். இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் நாம் இந்த நிலையில இருந்து விடுதலை அடைய வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு அடிமைத்தனங்களில் இருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். அப்போதுதான் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார் என்கிற சிந்தனையிலே தொடர்ந்து இந்த ஜெப வழிபாட்டிலே இணைந்திருப்போம். ஆண்டவரே, ஆண்டவருக்கு என்றென்றும் மாட்சியும் மகிமையும் உரித்தாகுக. ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, brothers and sisters.
Praise the Lord, brother.